வணக்கம். அரியலூர் மாவட்ட பொது சுகாதாரத்துறை மற்றும் அல்ட்ராடெக் சிமெண்ட் லிமிடெட் ரெட்டிப்பாளையம் ஆகியோர் இணைந்து உலக புகையிலை எதிர்ப்பு தின விழா விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை நடத்தினார்கள். அல்ட்ராடெக் புகையிலை மற்றும் போதைப்பொருள் தொடர்பான விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. மாவட்ட சுகாதார அலுவலர் அஜிதா அறிவுறுத்தலின்படியும், அல்ட்ராடெக் தொழிற்சாலை தலைவர் கருணாகராவ், மனிதவளத்துறை தலைவர் மேஜர் அசோக் மேனன் ஆகியோர் வழிகாட்டலின்படியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சமூக நலத்துறை மேலாளர் கமலக்கண்ணன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் வகில் மற்றும் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு அலகு ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் பிரியா ஆகியோர் விழிப்புணர்வு வழங்கினார்கள். புகையிலை பயன்படுத்துவதால் புற்றுநோய், பக்கவாதம், இளமையிலேயே முதுமையான தோற்றம், ஆண்மை குறைபாடு முதலான பல்வேறு வியாதிகள் உருவாகின்றது என்பதையும் தெரிவித்தார்கள். மேலும் புகையிலை தடுப்பு சட்டம் குறித்த விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. புகையிலை மற்றும் போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து விடுபட ஜெயங்கொண்டம் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் இலவசமாக ஆலோசனை மற்றும் சிகிச்சை வழங்கப்படுகிறது. சிகிச்சை குறித்த விவரங்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படும். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக புகையிலை பயன்பாடு தவிர்ப்பு உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. முகாம் ஏற்பாடுகளை சமூக நல அலுவலர் சிவகுமார் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் கார்த்திகேயன், விக்னேஸ்வரன், அஜித், அருண் ஆகியோர் மேற்கொண்டனர். முகாமில் தொழிலாளர் உறவுத்துறை தலைவர் ரமேஷ், லாஜிஸ்டிக் துறை தலைவர் சுஜித், ஆலை மருத்துவ அலுவலர் சங்கரி துர்கா, மாவட்ட சமூக நல அலுவலர் வைஷ்ணவி மற்றும் ஆலை நிர்வாகத்தின் சார்பில் மணிகண்டன், பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முகாமில் புகைப்பட விழிப்புணர்வு காட்சியும் திரையிடப்பட்டது. ஆலை பணியாளர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான வாகன ஓட்டுநர்கள் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி.